ஹே ஹலோ காய்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஹெல்த்தியான ரெசிபி பலாப்பழத்தை யூஸ் பண்ணி ஒரு அருமையான ஒரு கொழுக்கட்டை பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த நாலு ஐட்டம் தான் முக்கியம். ஃபஸ்ட்டு பலாப்பழம், அதுக்கப்புறம் கேழ்வரகு மாவு, அப்புறம் துருவிய தேங்காய், அப்புறம் நாட்டு சக்கரை. ஃபஸ்ட்டு பலாப்பழத்தை நல்லா குட்டி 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 பீசஸாக நம்ம கட் பண்ணிக்க போகிறோம். இப்போ ஒரு கடாய் எடுத்துக்கிறோம். அந்த கடாயில் தேவையான அளவு நெய் ஊற்றிட்டு அதில் நம்ம துருவி வச்சுருக்க தேங்காவை போட்டு கொஞ்சம் நல்லா ஃப்ரை பண்ண போகிறோம். இப்போ ஃப்ரை பண்ணதுக்கப்புறமா நம்ம குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருந்த பலாப்பழம் பீஸ் எல்லாத்தையும் அதில் போட்டு கொஞ்சம் ஃப்ரை பண்ணணும். அதுக்கப்புறமா தேவையான அளவு நாட்டு சர்க்கரையை அதோடு சேர்த்து நல்லா வதக்க போகிறோம். இப்போ வதக்கக்குள்ளே அது கொஞ்சம் ஒரு திக் கன்சிஸ்டன்சி வந்ததுக்கப்புறமா அதில் ஏலக்காய் பவுடர் போட்டு அதை நம்ம இறக்கி வச்சிட போகிறோம். இப்போ ஒரு பவுலில் தண்ணி ஊற்றிட்டு அதில் தேவையான அளவு உப்பு போட்டுட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க கேழ்வரகு மாவு அதில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா ஒரு மாவு கன்சிஸ்டன்சி வர வரைக்கும் அதை கிண்டுவோம். இப்போ கிண்டிட்டோம். இப்போது இந்த மாவை வாழை இலையில் வச்சு நல்லா தட்டிட்டு அந்த சா தீனியை நம்ம அது உள்ளே ஸ்டஃப் பண்ணி மூடி இட்லி குண்டானில் வைக்க போகிறோம். இப்போ இட்லி குண்டானில் வச்சாச்சு. ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் கழித்து பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கொழுக்கட்டை ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.